ராரி ராரி ராராரோ எங்கண்ணே ராரி ராரி ராராரோ. எங்கள் அண்ணன் உனக்கும் மாமேன் கொடுத்தாச்சி, எங்கள் அண்ணன் உனக்கும் மாலை மேலே மேஞ்சுவரு. எங்கண்ணே நீ ஓடி பிடிச்சாமோ எங்கள் அண்ணன் உனக்கு ஒரு சிலம்பு முத்துதிரு. ஆஸ் தாத்தா கொடுத்தாச்சி, எங்கள் அண்ணன் உனக்கு தடமேங்கு மேஞ்சுவரு. நீ தாண்டி போடுச்சாமோ எங்கள் அண்ணன் உனக்கு தங்கரணா முத்துதிரு. ஆஸ் என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. ஆஸ் என் கண்ணு உனக்கு தூங்காதோ கண்ணுக்கு, என் கண்ணு உனக்கு துரும்பு கொண்டு மையெழுதி உனக்கும் மையெழுதோ மையெழுதோ என் கண்ணு உனக்கு கண்ணுறக்கம் ரொம்பவம்மா. ஆஸ் ராரி ராரி ராராரோ என் கண்ணு ராரி ராரி ராராரோ. என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. ஆஸ் தூரி தூரி தூராரோ என் கண்ணே தூரி தூரி தூராரோ. உனக்கு தூங்காதோ கண்ணுக்கு, என் கண்ணு உனக்கு துரும்பு கொண்டு மையெழுதி உனக்கு மையெழுதோ மையெழுதோ என் கண்ணு உனக்கு கண்ணுறக்கோ ரொம்பவம்மோ. ஆஸ் ராரி ராரி ராரோ, என் கண்ணே ராரி ராரி ராரோ. என் கண்ணான கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். தாலாட்டு பாட்டு நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.